ஹாய், நான் மேகலா. நாக சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நாக சதுர்த்தி. நாக தோஷம் இருக்கிறவங்க, காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க, தசாபுத்தி ராகு இருக்கிறவங்க, ராகு கேது தசா நடக்கிறவங்க, திருமண தடை, குழந்தை பேறு தடை இருக்கிறவங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே இந்த நா நாக சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்யும் நேரம் வந்து காலையில் பத்து நாற்பத்தஞ்சில் இருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும், மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே பூஜை பண்ணலாம். வீட்லேயும் பூஜை பண்ணலாம், இல்லைன்னா கோவிலில் போய் பூஜை பண்ணலாம். நாகர் இருக்கும்ல அந்த மரத்தடியில், அந்த நாகருக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் நாக புத்து இருந்துச்சுனாலும் அதில் வழிபாடு செய்யலாம். வீட்டில் வழிபாடு செய்கிறதுக்கு வராகி அம்மாவோட விக்கிரகத்தையும் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு நாகர் இருக்கிற மாதிரி உள்ள நாகர் வாங்கிக்கணும். அது வந்து செம்புலையும் இருக்கலாம், இல்லைன்னா வெள்ளி நாகராகவும் இருக்கலாம். நாகருக்கு பால், மஞ்சள், குங்குமம் இந்த மூணையும் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு தாம்பூலத்தட்டில் கருப்பு முழு உளுந்து பரப்பி அதற்கு மேலே நடுவில் நாகரில் நாகரை வராகியம்மா வச்சு ஏழு அரசையில் வேப்பிலை இந்த ரெ இதில் ரெண்டையும் வச்சு அர்ச்சனை பண்ணணும். தீபம் வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றணும். அதை அர்ச்சனை பண்ணியிருப்போம்ல, அந்த இதுலையே அந்த நாகரை சுற்றியே நா நான்கு மாவிளக்கு தீபம் போடணும். வராகியம்மா விக்கிரகமும் நாகரும் நடுவில் இருக்கும். அதை சுற்றி நான்கு திசையிலையும் நான்கு விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம், இல்லைன்னா மா நெய் தீபமாகவும் ஏற்றலாம். நெய்வேத்தியமாக முழு தேங்காய் வைக்கணும். ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், இந்த ரெண்டு ஊறுகாயில் ஏதாவது ஒரு ஒரு ஊறுகாய் வச்சுக்கலாம். நாக சதுர்த்தி அன்னைக்கு நா நாகதோஷம் நீங்கிறதுக்கு யாருக்காவது ஒரு ஏழு பேருக்கு இல்லை பதினோரு பேருக்கு தேயிலை தானமாக கொடுக்கலாம். Thank you.